அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் முண்டூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் சந்தியா. இவங்களுக்கு 45 வயசு ஆகுது. இவங்க திருமணமாகி கணவனுடைய வீட்டில் வசித்து வராங்க. சந்தியாவுடைய அம்மா தான் தங்கமணி. இவங்களுக்கு 75 வயசு ஆகுது. சந்தியாவுடைய அப்பா இறந்துட்டாரு. அதனால் தங்கமணி மட்டும் வீட்டில் தனிமையில் வசித்து வராங்க. இந்த நிலையில தான் நேற்று திடீரென தங்கமணி வந்து வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு காலி மனையில் சடலமாக கிடந்திருக்காங்க. இதை பார்த்த அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சந்தியாவுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. தங்கமணி இறந்த செய்தியை கேட்டு ஊர் மக்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டிருக்காங்க. இந்த தகவலானது போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே ஸ்பாட்டுக்கு போலீசாரும் வந்திருக்காங்க. அப்போ தங்கமணி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லணும் அப்படிங்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ சந்தியா வந்து அம்மாவை வந்து பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம், அம்மா வழுக்கி விழுந்து தான் கீழே விழுந்து இறந்துருக்காங்க, இது வந்து இதை வந்து கொலை கிடையாது, எங்கள் அம்மாவை நீங்கள் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம் அப்படின்னு சந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் சரி உறவினர்களும் சரி ஏற்றுக்கலை. காரணம், தங்கமணியை அணிந்திருந்த செயினையும் காணோம், கம்மலையும் காணோம். அதனால் யாரோ தான் திட்டமிட்டு தங்கமணியை வந்து கொலை செஞ்சு நகையை வந்து திருடியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு எழுந்திருக்கு. இதனால் அவங்களே போலீஸார்கிட்ட இல்லை, நீங்கள் கண்டிப்பாக பிரேத பரிசோதனை செய்யணும், இந்த பெண் அணிந்திருந்த நகையையும் காணோம் அப்படின்னு சொல்லி புகாரும் அளிச்சிருக்காங்க. போலீசாரும் அந்த புகாரை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து முதல் விசாரணையை சந்தியா கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சந்தியா மறுபடியும் தன்னுடைய அம்மா வந்து வழுக்கி விழுந்து தான் இறந்திருக்காங்க அப்படிங்கிறத விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. இதனால சந்தியா மீதே சந்தேகம் கொண்ட அவங்க ஏன் பிரேத பரிசோதனை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருந்ததால் அவங்களுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது வாட்ஸ்அப்பில் நகையை வந்து அடமானம் வச்சதற்கான ஒரு ரசீதை ஒரு நபர் வந்து அனுப்பியிருந்திருக்காரு. அந்த நபர் தான் நிதின். அந்த நபர் வந்து இவங்க கழுத்தில் அணிந்திருந்த நகைகள் காணாமல் போனதை அடகு வச்சு அந்த ஸ்லிப்பை வந்து அந்த பில்லை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. இதை பார்த்து இது யார், இந்த நிதின் யார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் தான் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. நிதின் அதே பகுதியை சேர்ந்தவன் தான். அவனுக்கு வயசு 77 ஆகுது. ஆனால் அவனுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. சந்தியாவுக்கு 45 வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட பழக்கமானது நடுவில் தகாத உறவாக மாறியிருக்கு. அதனால் சந்தியா அடிக்கடி நிதினை சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே சந்தியா வந்து நிதினை உல்லாசத்துக்கு அழைக்கும் போது, இல்லை எனக்கு மூடு இல்லை, எனக்கு வேற ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சரி செஞ்சாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உல்லாசத்துக்கு வர மறுத்திருக்காரு. அப்போ தான் சந்தியா உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை எனக்கு கடன் இருக்குது, என் கடன்காரங்களாம் என்னை வந்து தொல்லை பண்ணுறாங்க, அந்த கடனை அடைச்சிட்டா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், அப்போ தான் எனக்கு மூடு வரும், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், இப்போ எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறதால என்னால் உங்களோட தனிமையில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ சந்தியா உனக்கு என்ன இப்போ பணம் தானே பிரச்சனை, அதை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய அம்மாவுடைய கழுத்தில் செயினும் கம்மலும் இருந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுமா, உன்னுடைய செயினும் நகையும் கூட நான் அடகு வச்சுட்டு அதை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவுடைய நகை விற்று தன்னுடைய கள்ளக்காதனுடைய கடனை அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் தன்னுடைய மகளுடைய போக்கை தெரிஞ்சுக்கிட்ட தங்கமணி நகையை கொடுக்க வந்து மறுத்திருக்காங்க. இதனால் மகளுக்கும் தங்கமணிக்கு சந்தியாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் கோபமடைந்த சந்தியா தங்கமணியை பிடிச்சி தள்ளியிருக்காங்க. இதில் அவங்க அருகில் இருந்த சவுத்தில் போய் மோதி உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய அம்மா செத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாவை வந்து மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு செல்லாமல் அவங்க அணிந்திருந்த செயினையும் கம்மலையும் கலட்டுறதுலேயே வந்து மும்முரமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நகையை எல்லாத்தையும் கலட்டி முடிக்கும் போதே அவங்க அம்மா இறந்தும் போயிட்டாங்க. உடனடியாக இது குறித்து நிதினுக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. நிதினும் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் தன்னுடைய அம்மா வந்து இறந்தது போல் செட்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அம்மாவுடைய உடலை தூக்கிட்டு போய் அருகில் இருந்த காளி மனையில் போட்டு வழுக்கி விழுந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டு அந்த நகையை நிதின்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவரும் கொண்டு போய் அந்த நகையை அடமானம் வச்சுட்டு நான் இந்த நகையை இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சந்தியாவுக்கு ஃபோனில் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோவை எடுத்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அவர் என்னுடைய கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துருச்சுன்னா நான் சபரிமலைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்திருக்காரு. அதனால் இந்த பணம் கிடச்சதால வேண்டுதல் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சபரிமலைக்கும் போயிருக்காரு. இந்த விஷயம் போலீஸாருக்கு கண்டுபிடிச்ச பிறகு நித்தினையும் வந்து கைதும் செஞ்சிருக்காங்க. தற்போது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.